இன்னைக்கு வந்து Bigg Boss Tamil சீசன் 9ஓட எபிசோட பார்த்துட்டு 2-3 சகோதரிகள் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தாங்க. அன்று மட்டும் Vijay Sethupathi அவர்கள் இருந்திருந்தா அந்த நாள் வந்து எங்களுக்கு அப்படி ஒரு விபி வந்திருக்காது. Pradeep ஆண்டனி அப்படின்ற ஒரு அப்பாவியோட வாழ்க்கை அழிந்து போற அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்திருக்காது அப்படின்ற விடயத்தை வந்து சகோதரிகள் வந்து இப்ப சோசியல் மீடியால போட்டுட்டு வர்றாங்க. சகோதரிகள் அப்படின்னுக்குள்ள பொதுவா பெண்கள் அப்படின்றவங்க அந்த தாய்மை அப்படின்றது இருக்கும். தாய்மை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும், அது தம்பியா இருந்தாலும் சரி அண்ணனா இருந்தாலும் சரி, ஒருத்தங்களுக்கு கொடுமை நடக்கக்குள்ள அந்த தாய்மை வந்து வரும், அழுகை வந்து வரும், அவங்களுக்காக அந்த ஒரு இது ஒன்று வரும். அதைத்தான் வந்து பல இடங்களில் பார்க்க முடிஞ்சுது. Pradeep ஆண்டனி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு பொய்யான ஒரு ரெட் கார்டு உண்டு. தப்பே பண்ணாத Pradeep ஆண்டனி அவர்களுக்கு மாயாவோட மாயா, பூர்ணிமா, நிக்சன், ஜோவிகா, மணி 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 மாஸ்டர், அப்புறம் ரவீனா, விஷ்ணு விஜய். ஸோ இந்த நபர்கள் வந்து எப்படி ஒரு பொய்யை இத்தனை 65 கேமரா இருக்கக்குள்ள அந்த அப்பாவி மீது கூல் சுரேஷ், அதான் மெயின் ரீசன். அவர் வந்து ரெட் கார்டை தூக்காட்டியும் அவரால் தான் இத்தனை நடந்துச்சு. அப்படியான நபர்கள் மூலம் கமல்ஹாசன் அவர்கள் இவங்க தான் சொல்றாங்க அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் 135 கோடி சம்பளம் வாங்கி போட்டு மனசாட்சியே இல்லாம பயங்கரமான ஒரு ஈகோல பிரதீப்போட ஒரு அப்பா இல்ல அம்மா இல்ல, இதுதான் இந்த ஷோவோட மூணாவது வீக்கே இவர் தான் வின்னர் மக்கள் முடிவெடுத்தார்கள். அந்த அளவுக்கு அவருடைய ஆட்டம் அருமையா இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய வாழ்க்கையை கமல்ஹாசன் அவர்கள் ஒரு நியாயமே இல்லாம ரெட் கார்டை கொடுத்து பெண்களுக்கு இவர் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பினாரு. ஆனா இன்னைக்கு உண்மையிலேயே இந்த Kumarudin அப்படின்ற ஒருத்தர் வந்து 10 ரெட் கார்டு டிசர்விங்கான ஒரு நபர், அவரை வெளியில அனுப்பியிருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன்கிழமை 2 கபிள்ஸ் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா போறது இருந்தது. ஸோ அப்ப அப்படி போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா விஜய் டிவியே வந்து கமருடினை டெர்மினேட் வந்து பண்ணியிருக்கோம். அவங்க வராதபடியாலும் வெள்ளிக்கிழமை அவங்களை கமருடினை டெர்மினேட் பண்ணலாம். டெர்மினேட் அப்படின்றது சேது அண்ணா வர முதலே கண்ணை கட்டி இவங்களை வெளியில் அனுப்பிடுவாங்க. சேது அண்ணா எபிசோடுக்கு இவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா சேதுபதி அண்ணா அவர்கள் தான் அப்பவும் சொன்னாங்க, நம்ம வீக்கெண்ட் பேசி போட்டு பார்ப்போம். வீக்கெண்ட் எபிசோட் சேதுபதி அண்ணா அவர்கள் வரலன்னு ஆரம்பத்திலேயே வந்து போயிட்டாங்க. ஏன்னா Bigg Boss டீமோட பேச, சரி இது கமருடினோட ஃபியூச்சர், ஸோ இப்போ நம்ம வந்து அனுப்பி விட்டோம்னா வாழ்க்கை நாசமா போயிடும், அதனால நான் பேசுறேன், பேசுனதுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு. அப்ப விஜய் டிவியும் தமிழ் Bigg Boss டீம் சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன முடிவு வேணும்னாலும் எடுங்க, உங்களுக்கு நாங்க தரோம். ஆனா கமல்ஹாசன் அவர்கள் விடயத்துல மாறு, அங்க Vijay TV Pradeep ஆண்டனி அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொல்லல. விஜய் டிவியும் சரி, அந்த ஷோல இருந்த பெரிய நபர்களும் தமிழ் Bigg Boss டீம் பெரிய நபர்களுமே சரி, Pradeep ஆண்டனி தப்பே வந்து பண்ணல, லைவ்ல எல்லா ஃபுட்டேஜும் இருக்கு, அவருக்கு ரெட் கார்டு கொடுக்காதீங்க ஐயாண்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கமல்ஹாசன் அவரோட பேசுறாங்க. ஆனா கமல்ஹாசன் அவர்கள் தான் ஒத்த காலில் நின்னாரு, இவன் Pradeep வெளியில போகணும் அப்படின்னு. காரணம் மாயாவுக்கு அவர் செய்த ஃபேவரிசம்.
இன்னொன்னு அவருடைய அவ்வளோ பெரிய ஈகோ கமல்ஹாசன் அவர்களுடைய 135 கோடி வாங்கி போட்டு மக்களுக்கும் Pradeep அண்ணாக்கும் துரோகம் வந்து பண்ணவர் கமல்ஹாசன். ஆனா இங்க Vijay Sethupathi அண்ணா அவர்களை மக்கள் செல்வன் என்று மக்கள் சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் அவருக்கு தெரியும். அவர் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப இன்னொருத்தன் வாழ்க்கை அழிக்க இந்த மனுஷன் விரும்ப மாட்டாரு. அதனாலதான் சேது அண்ணாவை மக்கள் இங்க வச்சிருக்காங்க. சரிங்களா? இதுதான் சேதுபதியின் தரம். சேதுபதி சும்மா பெருமையா இருக்குல்ல ஃபேன்னு சொல்றதுக்கு. மக்கள் செல்வன் Vijay Sethupathi. ஸோ இது வந்து நான் நடந்ததை சொல்லியிருக்கேன், சரியா? நடந்ததை நான் உண்மையா சொல்லியிருக்கேன். சீசன் 7ல என்ன நடந்துச்சு, இங்க சீசன் 9ல என்ன நடக்குது அப்படின்னு. ஹேட்ஸ் ஆஃப் Vijay Sethupathi அண்ணா. ஸோ Kumarudin அவர்கள், திவாகர் அவர்கள், அப்புறம் Gana Vinoth, இவங்களுக்கு Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இன்று சொன்ன விடயம் கானா வினோத்துக்கும் கமருடீனுக்கும் கொடுத்த கடும் எச்சரிக்கை. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே எந்த மொழியா இருந்தாலும் எந்த மக்களாலையும் அக்செப்ட் பண்ண முடியாதது ஒருத்தருடைய உருவத்தை கேலி பண்றது. அவங்களுக்கு தொப்பை இருக்கு, குள்ளமா இருக்காங்க, கருப்பா இருக்காங்க, முடி இருக்கு, முடி இல்லை, இதை வச்சு ஒருத்தரை வந்து கேலி பண்றவன் மனுஷனே வந்து இல்லை, மனித பிறவியே இல்லை. சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள கமருடீனு அப்புறம் வந்து Gana Vinoth இவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் அபியூஸ் வந்து பண்ணி கொண்டிருந்தாங்க திவாகர் அவர்களை. டாக்டர் திவாகர் அவர்களை, ஒரு டாக்டருக்கே இந்த நிலைமை. அவர் பிசியோதெரபிஸ்டா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், படித்தவர். சரியா? படித்தவர் அப்படின்னு சொல்லிக்குள்ள மகளே அது ஒரு பொதுவான இது இல்ல, அவருக்கே மரியாதை கொடுக்கல அப்படின்னா அப்ப சாதாரண மக்களை வந்து இவங்கெல்லாம் எப்படி மதிப்பாங்க? இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், 65-70 கேமரா இருக்கு, கோடி மக்கள் பாக்குறாங்க, கோடி கண்கள் பாக்குது, கோடி காதுகள் கேட்குது, கோடி வாய்கள் பேசுது. இதுக்கு மேல ஒரு வீக்கெண்ட்ல ஒரு ஹோஸ்ட் வருவாரு, அவங்க வந்து தட்டி கேட்பாங்க. அந்த எந்த பயமுமே இல்லாம ஒரு டாக்டரையே இப்படி அபியூஸ் பண்றாங்க மென்டலி அப்படின்னா, வெளியில வந்து இந்த கமருடினும் இந்த கானா வினோத்தும் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க சிம்பிளா நினைச்சு பாருங்க. எத்தனை பேரை மன நோ பண்ணியிருப்பாங்க. நிறைய விடயம் வருது வெளியில கமருடினை பத்தி, கானா வினோத்தை பத்தி. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள திவாகர் அவர்களே சேது அண்ணா கிட்ட சொல்லிட்டாங்க, சார் எனக்கு ரொம்ப ஒரு கவலையா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, அசிங்கப்படுத்துறாங்க சார்னு. ஸோ அப்ப Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இன்னைக்கு சொன்ன தரமான விடயம், கானா வினோத்துக்கும் கமருடீனுக்கும் கடும் எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல திவாகர் அவர்களையும் இவங்க எப்படி சொன்னாலும் நீங்களும் வார்த்தைகளை விடாதீங்க அப்படின்னு போட்டு கமருடீனுக்கு கடைசியா இன்னொரு விடயம் சொன்னாரு. Kumarudin உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்க நிக்கிறீங்களா, உங்களுக்கு பயந்துதான் அவங்க வராம இருக்காங்கன்னு அப்படின்னு. அது Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவங்களோட ஸ்டைல கிளீனா சொன்னாங்க. ஆனா நான் வந்து நம்மளோட ஸ்டைல ஒரு விடயத்தை சொல்றேன். இப்ப சேறு இருக்குல்ல, சேறு குப்பை, அந்த சேத்துக்குள்ள அதுக்கு மேல கல் எடுத்தறிஞ்சா அது நமக்கு தான் அஷ்டம். இல்ல அது தானா நம்ம மேல பட்டாலோ இல்ல நம்ம அதுக்குள் விழுந்தாலோ எப்படின்னாலும் நமக்கு தான் நஷ்டம். நம்மளோட உடம்பே அழுக்காயிரும், டைமே வீணாயிரும், மனசே இதா வந்து போயிடும். அதனால பல பேர் சேத்து பக்கம் போக மாட்டாங்க. நல்ல ஷூவை போட்டுட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு, முக்கியமா பண்டிகை நாள்ல வந்து பட்டு வேட்டி போட்டுட்டு இல்ல வெள்ளை ஆடைகளை போட்டுட்டு புது ஆடைகளை போட்டுட்டு சேத்து பக்கம் போட மாட்டாங்க. தப்பி தவறி சேத்து அடிச்சுட்டா அது அந்த மொமெண்டே நாசமா போயிடும் இல்ல. ஸோ அதுதான் Kumarudin கிட்ட போய் பேசினா கிட்டத்தட்ட சேறு மாதிரி தான். அதனாலதான் அவாய்ட் பண்றாங்க. பயம் இல்லாம இல்லை, யாரு வேணுமென்னாலும் நினைச்சா சுத்தம் பண்ணி போட்டு பண்ணிடுவாங்க. அப்ப சுத்தம் பண்றேன்னா போவலி அப்படின்னு. ஸோ அப்ப Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கொடுத்தது என்னன்னா, உங்களுக்கு வந்து கடும் இதுதான் ஃபைனல் வார்னிங், இதுக்கு மேலே நீங்க இப்படி பண்ணுவீங்களா இருந்தீங்கன்னா, இந்த அடிக்க போறது, கேவலமா பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணுவீங்களா இருந்தீங்கன்னா எனக்கு ஃபுல் உரிமை இருக்கு, எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு, நான் வந்து ரெட் கார்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சொன்னது சிறப்பா இருந்துச்சு. எனக்கு மக்கள் செல்வன் அவர்களை ஆரம்பத்தில இருந்தே எப்ப கமல்ஹாசன் போனாரோ சீசன் 7 Pradeep ஆண்டனி அண்ணா அவர்கள் கமல்ஹாசன் அவர்கள் செய்த பாவம் வாழ்க்கையில மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அவருக்கு அது பாத்தீங்கன்னா மக்களே அவரை துரத்திட்டாங்க, அவர் வேணாம் அப்படின்னு. ஸோ விஜய் அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ண காரணமும் Pradeep உக்கு கமல்ஹாசன் பண்ண துரோகம். அவ்வளவு வெறித்தனமா இருந்தார்கள் மக்கள். அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்கள் தரமான பிளேயர், வண்டர்ஃபுல்லா பிளே பண்ணாங்க விஜய் அர்ச்சனா மேம் அவர்கள். சரியா? ஸோ அப்போ அவர் கமல்ஹாசன் அடுத்த சீசன் வரக்கூடாதுன்னு தான் பல மக்கள் மன்றாடி கொண்டிருந்தாங்க. அப்பதான் வந்தார் மக்கள் செல்வன். மக்கள் செல்வனின் தரம் என்ன அப்படி என்பது அந்த சீசன் 8 பிரபலம் இல்லாத முகங்களை வச்சு அவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாரு நம்மளுடைய Vijay Sethupathi அண்ணா அவர்கள். 7 சீசன் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண முடியாததை ஒரு சீசன்ல Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ணாங்க. சோ இதுதான் மக்கள் செல்வனோட தரம், the quality of the man. Hats off Vijay Sethupathi அண்ணா. சரிங்களா மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி.